அறிந்து கொள்ளு சித்தருடைய மறைப்பெல்லாம் அகாரமுடி தனிலேறி உகாரந்தொட்டு செறிந்து பார் இரசலிங்க கருவம்தனை சிகாரத்தின் நடுவே ஏறி மகாரத்துள்ளே கருவறிந்து கைலாய மலையேறி நாக்கால் காணுமடா சின்மயந்தான் கார்மேகம் போல் புருவ நடுமுனையாகி சுழியுமாகி புகுந்தனடா பரவெளியில் ஞானமுற்றே. அகஸ்தியர் சூத்திர ஞானம் 15இல் கூறுகிறார். சித்தர்கள் மறைப்பாக சொன்னதை அறிந்து கொள். அகாரம், உகாரம், சூரியன், சந்திரன் இரு கண்களை பக்குவத்துடன் கருவெளியின் மைய பகுதியை பார்க்க சிகாரத்தின் நடுவில் மகாரத்துள் கருவை உணர்ந்து கைலாச மலையேறினால் அங்கு காணும் அறிவு மயமாக காணும் கார்மேகம் போல் புருவ நடுமுனையாகிய சுழியுமாகி அதை அடைந்தேன் என்று கூறுகிறார். இந்த பாடலில் இரு கண்களுக்கு நேராக உள்ளே உள்ளது என்பதை அறிய முடிகிறது. மற்ற பாடல் வரிகளுக்கு அதனதன் தலைப்பு கீழ் வரும்போது விளக்கமாக.